பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு, வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். அஷ்டமி ஜான்வரி 21/1/2025 செவ்வாய்க்கிழமை தை 8 மதியம் 12:30 மணிக்கு அஷ்டமி ஆரம்பிக்குது. இதில் யாரும் கன்ஃபியூஸ் ஆகிட வேண்டாம். இதை வந்து ரெண்டு காலம் பிரித்து நம்ம எப்பவுமே காலையில் ஒரு காலம் மாலை ஒரு காலம் பண்ணுவோம். 21ஆம் தேதி தை 8 மாலை 4 மணிக்கு ஒரு காலம். எப்பவுமே பண்ணுற ராஜ அலங்காரத்தில் வரக்கூடிய மாலை 4 மணிக்கு முதல் காலம். அடுத்த நாள் 22 புதன்கிழமை தை 9 மதியம் 3 மணி வரைக்கும் அஷ்டமி இருக்கு. அடுத்த நாள் காலையிலையும் அடுத்த காலம் ஆரம்பிக்குது. இதில் யாரும் கன்ஃபியூஸ் ஆகிட வேண்டாம். 21/1/25 மாலை 4 மணிக்கு ஒரு காலம், 22 தை 9 காலையில் 9:30 மணிக்கு ஒரு காலம். 9:30 ஸ்டார்ட் பண்ணி தீபாராதனையோட முடியுது. யாரும் கன்ஃபியூஸ் மட்டும் ஆகிட வேண்டாம். இதில் வந்து ரொம்ப குழப்பம். எல்லாருமே இப்போ வந்து ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, அடுத்த அஷ்டமி இந்த மாதிரி வருது எப்படி பூஜைன்னு சொல்லிட்டு. 21 ஒரு காலம் மாலை 4 மணிக்கு, 22 காலை 9:30 மணிக்கு அடுத்த காலம். கண்டிப்பாக இதை வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சு அந்த தேதியில் நீங்கள் ஒவ்வொரு அஷ்டமிக்கும் உங்கள் கையாலேயே பாலாபிஷேகம் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த தேதி மட்டும் கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாங்கிறக்காக ஒரு விளக்கம் கொடுத்துட்ருக்கோம். பைரவருக்கு உங்கள் கையால் பால் அபிஷேகம் பண்ணுறது என்ன கோரிக்கை மனதில் நினைத்து, கடனா, உடல் ஆரோக்கியமா, திருமண தடையா, குழந்தை பாக்கியமா, என்ன சங்கல்பம் உங்களுடைய மனதில் நினைக்கிறீங்களோ நினைத்து அந்த பால் நம்ம சொர்ண லிங்கத்துக்கு சொர்ணாகர்ஷண பைரவருக்கும் அபிஷேகம் பண்ணுறோமோ உங்களுக்கு அந்த சங்கல்பம் நிறைவேறுங்கிறது தான் அஷ்டமி திதி சொர்ணாகர்ஷண பைரவருக்கு நடக்கக்கூடிய பால் அபிஷேகமே. மாலை எப்பவுமே நடக்கக்கூடியது ராஜ அலங்காரம். காலையில் நடக்கக்கூடியது காப்பு, தங்க போல ஜொலிக்கக்கூடிய பஞ்சலோக காப்பு அலங்காரம். இதில் எது உங்களால் மாலையோ காலையோ எதில் முடியுமோ அதில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மறுபடியும் தேதி சொல்கிறேன். 21ஆம் தேதி மாலை 4 மணிக்கு பாலபிஷேகம் ஆரம்பம். 22ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு பாலபிஷேகம் ஆரம்பம். இதில் எந்த டைம் உங்களுக்கு சரியான நேரமோ அதில் கலந்து பாலபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.